நல்லா தானா? எல்லாரும் மேலேயே பாடணும்ல.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தி.
ஆ, போயிட்டு வா, போயிட்டு வா. தமிழ் சொல்லுது சரவணா அண்ணா கூப்பிடுங்க. இந்த கேட்டாண்ட உட்காந்துடா சரவணா.
தரும் நெய் பவனி தரும் செல்வங்கள் எல்லாம் சின்னம் தரும் நல்கை எல்லாம் தரும் அன்பன் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலால் அபிராமி கதை தக்கவேவோ. பூத்தாருடைய சிவனே போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
அவரே வருவாரு. நல்ல திருப்புகழ் வாசிக்கவும். இந்த பொண்ணு லீவ் போட்டு எங்க இருக்கு நான் சொல்றேன். உங்க தங்கச்சி ரெண்டு பேரும் லீவா? அப்படியே வழி விடுங்க, அவரே வருவாரு. அவர் வழி விட்டீங்கன்னா அவரே வருவாரு.
சரி சரி, இதோ வந்துடுறேன். ஒரு கால் அவர் வந்துடுறேன், அங்கே வந்துடுறேன்.
கடைசியில
என்னாச்சு?
இது என்ன?
அது பாடகம்
கொஞ்சோண்டு கூட.
ஒன்னெல்லாம் இல்லைண்ணா.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம். தர்மமிகு சென்னை மாநகரினிலே கண்ணன விளங்கும் ஆயிரம் விளக்கு பகுதியிலே நம்ம எல்லாம் காத்து ரட்சித்து அருள்பாலித்து கொண்டிருக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிசக்தி திரிகுணாத்ம ரூபிணி ஸ்ரீ துர்க்கையம்மன் ஆலயத்தில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு நமது ஆலயத்தில் சென்ற வருடம் முதல் கொண்டு ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி பக்தர்கள் குழுவின் சார்பாக சண்டி மகாயாகமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பூஜையிலே கலந்து கொள்வதால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களானது மிகவும் விசேஷமானது. கலியுகத்தில் விசேஷமான பூஜைகளில் புராணங்களில் சொல்கிறது கலவு சண்டி விநாயகன்னு சொல்லுவாங்க. நம்ம கலியுகத்தில் பிரத்யக்ஷ பலன் கொடுக்கக்கூடியது கணபதி ஹோமமும் சண்டி ஹோமமும். இந்த பூஜைகளை நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அது சீக்கிர பலனை கொடுக்கும். அம்பிகையோட ரூபங்களில் நாலு விதமாக சொல்லுவாங்க. போகே பவானி, புருஷேஷு விஷ்ணு, கோபேஷு காளி, சமரேஷு துர்கா. பிரகிருதி தத்துவமாக இருக்கக்கூடிய பிரகிருதி குணங்கள் விளங்கக்கூடிய ஸ்ரீ சண்டிகா பரமேஸ்வரி புருஷ ரூபத்தில் இருக்கும் போது மகாவிஷ்ணுவாகவும், கோபமாக இருக்கும் போது மகா காளியாகவும், சம்ஹாரம் பண்ணும் போது துர்கையாகவும், அதே அம்பாள் அனுகிரகம் பண்ணும் போது பவானியாக இருக்கா. இந்த அம்பாளை நம்ம பூஜை பண்ணுறதுனால எல்லா விதமான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். மூணு ரூபமாக விளங்குற அம்பாள் மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதியோடைய ரூபமாக சண்டிகா பரமேஸ்வரி விளங்கின்னு இருக்கா. இந்த அம்பாள் வழிபடுறதுனால இந்த மூணு அம்பாளையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். சண்டிகா பரமேஸ்வரி வழிபடுறதுனால மூணு அம்பாள் வழிபட கிடைக்கும். செல்வ சரஸ்வதி அனுகிரகத்தினால குழந்தை செ படிப்பு செல்வமும், மகாலட்சுமி அனுகிரகத்தினால ஐஸ்வர்யங்களும், காளியோடைய அனுகிரகத்தினால தீய சக்திகள் உபாதி நிவர்த்தியாகி, துர்கா பரமேஸ்வரியோட அனுகிரகத்தினால சிரமங்களும் உண்டாகட்டும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வருஷா வருஷம் எல்லாரும் இந்த பூஜையில் கலந்துக்கிறதுக்காக கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம்.
மிக்க நன்றி. சிவாய நமயா.